வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. இன்றைக்கி ட்ரையல் நம்பர் பார்த்தலாம். ஃபஸ்ட்டு ட்ரையல் நம்பர் முந்நூற்றி தொண்ணூற்றி ஏழு, செகண்ட் ட்ரையல் நம்பர் ஐநூற்றி எண்பத்தி நாலு. ட்ரையல் நம்பர் வச்சு கெஸ் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பர் வச்சு கெஸ் பண்ணிக்கோங்க. கேரளா லாட்ரி ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இன்றைக்கி result பார்த்துட்டிங்க அப்படின்னா ஐநூற்றி தொண்ணூற்றி நாலு சைபர் எண்பது. ஓகேங்களா, சைபர் வந்து டபுள்ஸில் அடிச்சுட்ருக்காங்க. இன்றைக்கி பிசி பெஸ்ட் போர்டில் எட்டாம் நம்பர் நம்ம கொடுத்துருந்தோம். கண்டிப்பாக வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும், தில்லுக்கு துட்டுன்னு சொல்லியிருந்தேன். சொன்ன மாதிரி ஒரு அற்புதமான வெற்றி. எட்டாம் நம்பர் நமக்கு பி போர்ட்லேயே ஒரு சூப்பரான வெற்றியை கொடுத்துருக்குது. பிசி பெஸ்ட் போர்டில் எட்டாம் நம்பர் வச்சு வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள். ஓகேங்களா, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஏபிபிசிஏசி நம்பர்ஸ் கொடுத்துருந்தோம். இதில் result பார்த்தீங்கன்னா சைபர் எண்பது, சைபர் வந்து ரெண்டு இடத்துல வந்துருச்சு. நம்ம எட்டாம் நம்பர் வந்து அதிகப்படியாக மேட்ச் பண்ணியிருந்தோம். எப்படி மேட்ச் பண்ணியிருந்தோம்னா அந்த சைபருக்கு பவர் வந்து அஞ்சாம் நம்பர் கூட மேட்ச் பண்ணியிருந்தோம். ஐம்பத்தி எட்டு எண்பத்தஞ்சுன்னு வச்சுருந்தோம், அதுவும் இல்லை. எண்பத்தி நாலு நாற்பத்தி எட்டுன்னு வச்சுருந்தோம், அதுவும் இல்லை. தொண்ணூற்றி எட்டு எண்பத்தொம்போதுன்னு கொடுத்துருந்தோம். மொத்தம் மூணு விதமாக நம்ம பிரித்து கொடுத்துருந்தோம், அதுவும் வரவே இல்லை. மை டார்கெட்டில் பார்த்துட்டிங்கனாலும் இன்றைக்கி மிஸ்ஸிங் தான். நாற்பத்தெட்டு எண்பத்தி நாலு தொண்ணூற்றி எட்டு எண்பத்தொம்போது எட்டாம் நம்பர் கூட மேட்ச் பண்ணோம், அதுவும் இன்றைக்கி அன்மேட்சிங் தான். ஓகேங்களா, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் அஞ்சாம் நம்பர் எட்டாம் நம்பரும் கொடுத்துருந்தேன். கண்டிப்பாக வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குதுன்னு சொல்லியிருந்தேன். போர்டு மரம் ஒரு வெற்றி கிடைக்கும், தில்லுக்கு துட்டாக கிடைக்கும்னு சொல்லியிருந்தேன். சொன்ன மாதிரியே ஒரு அற்புதமான வெற்றி. இன்றைக்கி எட்டாம் நம்பர் பார்த்துட்டிங்க அப்படின்னா எ சைபர் எட்டு சைபர் ரிசல்ட்டுக்கு இன்றைக்கி பி போர்டில் எட்டாம் நம்பர் நமக்கு போர்டு மரம் ஒரு வெற்றியை கொடுத்துருக்குது. பிசி பெஸ்ட் போர்டில் எட்டாம் நம்பர் மேட்ச் பண்ணியிருப்பீங்க, ஒரு அற்புதமான வெற்றி. வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். ஓகேங்களா, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் ஃபார்மா த்ரீ டிஜிட் நம்ம கொடுத்துருந்தோம். இதில் பார்த்துட்டு ஒரு பிசியாவது பாஸ் பண்ணிடும்னு சொல்லியிருந்தோம். ஆனால் இன்றைக்கி பிசி வந்து மிஸ்ஸி தான். கடந்த ரெண்டு நாளாக வந்து பார்த்தீங்கன்னா முந்தா நாள் பார்த்தீங்கன்னா த்ரீ டிஜிட் வின்னு, நேற்று வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் மிஸ்ஸில் போச்சு. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு சைபர் வந்துருச்சு. இன்றைக்கி வந்து பிசி நமக்கு டோட்டலாக அன்மேட்சிங் ஆகிடுச்சு. சைபர் எண்பது இன்றைக்கி result. பிசி வந்து பார்த்தீங்கன்னா எண்பது, நம்ம கொடுத்தது எண்பத்தி அஞ்சு மிஸ்ஸிங் தான். எண்பத்தி நாலு மிஸ்ஸிங்கு, எண்பத்தி ஒம்பது மிஸ்ஸிங் தான். ஓகேங்களா, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் hard work tamizha. கேரளா லாட்ரி பத்து மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அக்ஷயா அறுநூற்றி நாற்பத்தி ரெண்டு ட்ரா பண்ண guessings தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆளுங்கிற பட்டன் வரும், அந்த பட்டனை மறக்காம அமுத்திக்கோங்க. அப்போ தான் டெய்லி நம்ம போடக்கூடிய வீடியோ தேடாமலேயே மொபைலுக்கு வரும். இல்லைன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாத நண்பர்களே. இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பாதியில் ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற வின்னிங் நம்பர்ஸ் அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு புரியாமல் கூட போயிடலாம். முடிஞ்ச வரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம என்ன பேசுகிறோம் அப்படிங்கிறத கவனித்து கேட்டிங்க அப்படின்னா இந்த வீடியோட எண்டில் ஒரு நல்ல நம்பர்ஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லை ஒரு நல்ல ஐடியாஸ் கூட உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் கவனமாக பார்த்து மேட்ச் பண்ணிக்கோங்க. This video is only guessings, no betting, just entertainment only friends. இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் வீடியோவை தயவு செஞ்சு பார்க்க வேண்டாம். ஏன் அப்படின்னா இது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ guessings வீடியோ நண்பர்களே. வேறு எந்த வித நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மட்டும் நீங்கள் லைக் பண்ணிக்கலாம், உங்கள் நண்பர்களுக்கு கூட ஷேர் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே. ஓகேங்களா, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான பெண்டிங் நம்பர்ஸை பார்த்துடலாம். இன்றைக்கான பெண்டிங் நம்பர்ஸில் ஏ போர்டில் நாலு வந்து இருபத்தஞ்சி நாள், மூணு வந்து பதினஞ்சு நாள், ரெண்டு வந்து பன்னெண்டு நாள், ஆறு வந்து பத்து நாள் ஆகுது. ஏ போர்டில் ஒரு மூணாம் நம்பருக்கும் வாய்ப்பு இருக்குது. அதேமாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஆறாம் நம்பருக்கும் வாய்ப்பு இருக்குது. பி போர்டில் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பி போர்டில் ஒன்று வந்து நாற்பத்தாறு நாள், மூணு வந்து பதினஞ்சு நாள், அஞ்சு வந்து பதிமூணு நாள் இருக்குது. பி போர்டில் ஒரு மூணாம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது, ஒன்றாம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது. சி போர்டில் பார்த்தீங்கன்னா மூணு வந்து இருபது நாள், ஆறு வந்து முப்பது நாள், ஏழு வந்து பத்தொம்போது நாள், நாலு வந்து பதினாறு நாள், எட்டு வந்து பதினோரு நாள் ஆகுது. சி போர்டில் ஒரு ஆறாம் நம்பருக்கும் வாய்ப்பு இருக்குது, ஏழாம் நம்பருக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ பெண்டிங் டார்கெட்டை பொறுத்தவரை இதுதான் நம்மளோட பெண்டிங் டார்கெட். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஏபிபிசிஎஸ்சி நம்பர்ஸ் பார்த்தோம்னா அறுபத்தி ஏழு, எழுபத்தி ஆறு, அறுபத்தி மூணு, அறுபத்தி ரெண்டு, எழுபத்தி ஒன்று, முப்பத்தி ஆறு, பதினேழு, இருபத்தாறு, எண்பத்தி ஆறு, பன்னெண்டு, இருபத்தி ஒன்று, அறுபத்தி எட்டு, பதிமூணு, முப்பத்தி ஒன்று அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கிறோம். இதில் ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது, எல்லாமே guessing தான். உங்களோட guessing என் guessing ஒரே மாதிரி மேட்ச் ஆச்சுன்னா இந்த நம்பர்ஸ் நீங்கள் லிமிட்டாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். இங்கே ரவுண்ட் பண்ணி கொடுத்துருக்க நம்பர் நீங்கள் மை டார்கெட்டில் கொடுத்துருக்கேன். மை டார்கெட்டை பொறுத்தவரை அறுபத்தி ஏழு எழுபத்தாறு, அறுபத்தி ரெண்டு இருபத்தாறு, பதினேழு எழுபத்தொன்று, பன்னெண்டு இருபத்தொன்று அப்படிங்கிற மாதிரி நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த டார்கெட்டை பொறுத்தவரை உங்கள் கணக்கில் எப்படி மேட்ச் ஆகுதுன்னு பார்த்து ட்ரை பண்ணுங்கள். நம்ம கணக்கில் இப்படி தான் வருது. இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. உங்களோட guessing என் guessing ஒரே மாதிரி மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் இந்த நம்பர்ஸ் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து ஜாயின் பட்டனில் வந்து ஜாயின் பண்ண முடியல அப்படின்னா நம்ம என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க ஜாயினில். ஸோ அதுக்கு நான் வந்து ஒரு மாற்று ஏற்பாடாக செஞ்சு தரேன்னு நான் சொல்லியிருந்தேன். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குரூப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறேன். அதாவது டெலகிராமில் வந்து ஒரு குரூப் ஆரம்பிச்சிருக்கிறேன். அந்த குரூப்பில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நம்ம hard work குரூப் அப்படின்னு சொல்லி நீங்கள் டைப் பண்ணீங்க அப்படின்னா அதுக்குள்ளே வந்து நீங்கள் வந்து உள்ளே ஜாயின்னு கேட்கும், அதுக்குள்ளே நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அதனால் டெலகிராமில் வந்து டெல டெலகிராம் வந்து ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ணிக்கோங்க. டெலகிராம் ஓப்பன் பண்ணிக்கிட்டு அதில் வந்து நம்ம வந்து hard work குரூப் அப்படின்னு சொல்லி நீங்கள் டைப் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நம்ம குரூப்பில் ஜாயின் ஆகிடலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நான் வந்து ட்ரையல் வீடியோ ஒன்று போடுறேன், இது கூட சேர்த்தி போடுறேன், அதை பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. அதுக்குள்ளே வந்துட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஏன்னா ஜாயின் பட்டனில் ஜாயின் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது, நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அவங்களுக்காக மட்டும்தான் இந்த ஆப்ஷன் நான் பண்ணி கொடுத்துக்கிறேன். எல்லோரும் வர வேண்டாம், உங்களுக்கு பிடிச்சவங்க மட்டும், அதாவது ஜாயின் பட்டனில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு மட்டும் வாங்க. ஓகேங்களா? கட்டாயம் கிடையாது. ஸோ உங்கள் விருப்பம் தான். ஓகேங்களா?
ஃபஸ்ட்டு வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா டெலகிராம் வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி சர்ச் பார் இருக்கு இல்லையா, அதில் வந்து சர்ச் பண்ணுங்கள். அதில் வந்து hard work group one two three அப்படின்னு சொல்லி நீங்கள் சர்ச் பண்ணீங்க அப்படின்னா இந்த மாதிரி சர்ச் பண்ணணும். சர்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து கீழே வந்து hard work குரூப்னு ஓப்பன் ஆகும். அதை தொட்டிங்கன்னா ஜாயின் வந்து உங்களுக்கு கேட்கும். அதை ஜாயின் பண்ணி நீங்கள் உள்ளே வந்துடலாம். ஓகேங்களா?
Okay friends, formula all board பார்த்துடலாம். இன்றைக்கான ஃபார்முலா ஆல் போர்டை பொறுத்தவரை நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் ஆறாம் நம்பர் கிடைச்சிருக்கு, ஒன்றாம் நம்பர் கிடைச்சிருக்கு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு வரதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி எனக்கு தோணுது. சைபர் எட்டு சைபர் அடிச்சிருக்காங்க. ஸோ அடுத்த பேட்டர்ன் ஆறு ஒன்று தான். ஸோ அதனால் வந்து ஆறாம் நம்பர் ஒன்றாம் நம்பர் எடுத்துருக்கிறேன். ஸோ நம்மளோட ஃபார்முலாவில் அதிகப்படியான கணக்கில் வர்றது இந்த ஆறாம் நம்பர் ஒன்றாம் நம்பர் தான் இடம் பிடிச்சிருக்கு. ஸோ உங்கள் கணக்கில் மேட்ச் ஆச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். நமக்கு எப்படி எடுத்தாலும் இந்த ஆறு ஒன்று தான் அதிகப்படியான கணக்கில் வருது. ஸோ அதனால் நம்ம கொடுத்துருக்குறோம். இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. உங்களோட guessing என் guessing மேட்ச் ஆச்சுன்னா ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த ஆறாம் நம்பரும் ஒன்றாம் நம்பரும் ரெண்டில் ஏதாவது ஒரு நம்பராவது உள்ளே வரணும் அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து மட்டும்தான். ஸோ உங்களுக்கும் இதே மாதிரி வந்து கணக்கில் வந்துச்சு அப்படின்னா ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்ன மாதிரி தான் டெலகிராமுக்கு டெலகிராமுக்குள்ளே போயிட்டு ஃபஸ்ட்டு டெலகிராம் ஓப்பன் பண்ணிக்கோங்க. டெலகிராம் ஓப்பன் பண்ணிவிட்டு அதில் வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா
hard work group அப்படின்னு சொல்லி நீங்கள் டைப் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் உள்ளே வந்துடலாம். ஓகேங்களா? அது இது hard work குரூப் அப்படின்னு டைப் பண்ணணும். சர்ச் பாக்ஸில் டைப் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி வந்து நீங்கள் உள்ளே வந்து உங்களுக்கு வந்து hard work குரூப்னு வந்து காட்டும். அதனால உள்ளே வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா?
ஃபஸ்ட்டு வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா டெலகிராம் வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி சர்ச் பார் இருக்கு இல்லையா, அதில் வந்து சர்ச் பண்ணுங்கள். அதில் வந்து hard work group one two three அப்படின்னு சொல்லி நீங்கள் சர்ச் பண்ணீங்க அப்படின்னா இந்த மாதிரி சர்ச் பண்ணணும். சர்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து கீழே வந்து hard work குரூப்னு ஓப்பன் ஆகும். அதை தொட்டிங்கன்னா ஜாயின் வந்து உங்களுக்கு கேட்கும். அதை ஜாயின் பண்ணி நீங்கள் உள்ளே வந்துடலாம். ஓகேங்களா?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் பார்த்துட்டிங்க அப்படின்னா ஏழாம் நம்பர் கிடச்சிருக்கு, ரெண்டாம் நம்பர் கிடச்சிருக்கு. ஸோ இது பிசியில் தான் நமக்கு மேட்ச் ஆகுது. கண்டிப்பாக வந்து இப்போ சி பிசியில் வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. உங்களுக்கு ஏ போர்டில் மேட்ச் ஆச்சுன்னா நீங்கள் ட்ரை பண்ணலாம். நான் தில்லுக்கு துட்டு பிசிலே கொடுக்குறேன். போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் நான் வந்து பார்த்தீங்கன்னா பிசியில் உங்களுக்கு நான் கொடுத்துருக்கிறேன். உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகுதான்னு முதல்ல பாருங்கள். அப்படி மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணுங்கள். ஓகேங்களா? ஓகே நண்பர்களே, ஜாயின் பண்ணல ஜாயின் பண்ண முடியாத நண்பர்களுக்காக அதுக்கு வேறு மாற்று ஒரு ஏற்பாடு கேட்டிருந்தீங்க. ஸோ அந்த மாற்று ஏற்பாடு நான் பண்ணி கொடுத்துருக்கிறேன். அதில் வந்து பார்த்தீங்கன்னா டெலகிராம் ஓப்பன் பண்ணிக்கோங்க. டெலகிராமுக்குள்ளே போயிட்டு அந்த சர்ச் பாக்ஸில் வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா hard work குரூப் அப்படின்னு நீங்கள் டைப் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு ஆப்ஷன் காட்டும். அதில் hard work குரூப்பில் நீங்கள் வந்து உள்ளே வந்து ஜாயின் சொல்லி கேட்கும். அந்த ஜாயின் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா அந்த ஜாயின் பட்டன் அழுத்துனீங்கன்னா நீங்கள் இந்த குரூப்பில் வந்துடலாம். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா த்ரீ டிஜிட்டை பார்த்தலாம். இன்றைக்கான ஃபார்முலா த்ரீ டிஜிட்டை பொறுத்தவரை முந்நூற்றறுபத்தி ஏழு, முந்நூற்றி அறுபத்தி ரெண்டு, முந்நூற்றி பதினேழு, முந்நூற்றி பன்னெண்டு, முந்நூற்றி எழுபத்தாறு, முந்நூற்றி எழுபத்தொன்று, முந்நூற்றி இருபத்தாறு, முந்நூற்றி இருபத்தி ஒன்று, எழுநூற்றி அறுபத்தி மூணு, எழுநூற்றி முப்பத்தாறு, இரநூத்தி எண்பத்தாறு, இரநூத்தி அறுபத்தெட்டு, எழுநூற்றி பதிமூணு, எழுநூற்றி முப்பத்தி ஒன்று எடுத்துக்கிறேன். இதில் ஒரு பிசியாவது பாஸ் ஆகலாம், அல்லது த்ரீ டிஜிட் கூட கிடைக்கலாம். ஸோ உங்கள் கணக்கில் எப்படி மேட்ச் ஆகுதுன்னு பார்த்து ட்ரை பண்ணுங்கள். இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. உங்களோட guessing என் guessing ஒரே மாதிரி மேட்ச் ஆச்சுன்னா இந்த நம்பர்ஸ் நீங்கள் லிமிட்டாக ட்ரை பண்ணி பார்க்கலாம் நண்பர்களே. Okay friends, hard work no fail friends. என்னோட hard work ஃபுல்லாக போட்டிருக்கேன். நீங்களும் போடுங்க, சூப்பராக வின் பண்ணலாம். நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி நன்றி நன்றி. சூப்பராக சப்போர்ட் பண்ணிட்டு உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே. All the best, thank you.